வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்கிற அந்த தோட்டம் இருக்குல்ல, அதுக்கு முன்னால் வந்து இது எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ தான் ஆப்பிள் இந்த பாருங்க காய்ச்சி காய்ச்சி பெருசாக வந்துட்டுருக்கு. இது நிறைய பேரும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. இதில் பாதி வந்து கொட்டிடும், பூச்சி அரிச்சு அரிச்சு. மீதி இருக்கிறத வந்து நாங்கள் பிடிக்கி சாப்பிடுவோம். இது எல்லாருக்கும் பொதுவானதுனால பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஆப்பிள் மரம் தான். இப்படி வாங்க பின்னால் போவோம். இதுவும் ஒரு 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 சாதி அந்த ஒரு கலர் ஒரு வித்தியாசமான ஆப்பிள். நிறைய பாருங்க, அந்த பூச்சி அரிச்சு அரிச்சு கீழே விழுந்து கிடக்குது. மீதி இருக்கிறதுல வந்து நல்லதை பார்த்து நாங்கள் பிடுக்குறோன்னு. இது எல்லாருக்கும் மக்களுக்கு பொதுவானது. மிரபல் இது வந்து இப்போ செங்காயாக இருக்குது. உங்களோட மாங்காய் வந்து இந்த முக்கா பதத்தில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. அதே மாதிரி இந்த பேரிக்காய், இது பாருங்க, பேரிக்காய் வந்து இதுவும் வந்து எங்களோட சீலன் மாங்காய் அதே மாதிரி இருக்குது. நல்ல பதமாக இருக்குது, இனிப்பு சூப்பராக இருக்கும். சந்திப்போம், பாய்.